மாறன் சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணி வந்து சூழ்ச்சி பண்ணி கார்த்தி மேலே திருட்டு பழியை வந்து போட்டுட்டாங்க. மொத்த குடும்பமும் கடையில் வந்து செம பரபரப்பாக இருந்துச்சு. கார்த்தி பழியிலேருந்து மீட்கிறதுக்காக வீராவும் மாறனும் அதிரடியாக திட்டம் போடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து கண்ணை திறந்துடுறாங்க நல்லபடியாக. அதுக்கப்புறமா வந்து வள்ளியும் மாறன் ரெண்டு பேரும் வீரா மூணு பேரும் வந்து பேசுகிறாங்க. மாமா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக ஆயாச்சுல, இதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டுக்கு போகலான்னு சொல்லியாச்சு, நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ரெண்டு பேர் மட்டும் இருங்கன்னொன்னே வீரா வந்து வெளில போனோன்னே இந்த பக்கம் மாறன் வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க எமோஷ்னலாக. சின்ன பையன் மனசில் நினைப்போ கூட வந்து ஆளுங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து சண்டை போட மாட்டீங்களா, நீங்கள் மட்டுக்கும் வந்து பெரிய ராஜ்கிரண் மாதிரி அதிரடியாக வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் இப்படி அடுத்த ட்ரிப்பு போகிறப்ப கையில் வந்து ஏதாவது ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு வரணும், இல்லைன்னா நாலஞ்சு பேர் அழைச்சிட்டு போகணும், அப்போ தான் வந்து சண்டை போட முடியும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாறன் வந்து கோச்சிக்கிட்டு வந்து வெளில வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பாரேன் அவன் என்ன பேசிட்டு போகிறான் அப்படின்னோடனே, பின்ன என்னண்ணா உன் பையன் உன்ன மாதிரி தானே இருப்பான், ஆனால் நீ உன் பையனுக்காக வந்து ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து வந்து கவலைப்படுற பார்த்தியா, அவ்வளோ அன்பு பாசத்தை மாறன் மேலே வச்சிருக்க எல்லா பசங்களோட, அதை ஏன் நீ வந்து வெளியிலேயே காட்ட மாட்டேங்கிற, பின்ன அவனை வந்து எல்லார் கூடயும் வந்து சண்டை போடுறா அப்படின்னு நான் வந்து அப்பா வந்து சொல்லவா முடியும், அதெல்லாம் போடக்கூடாது, சண்டை போட்டால் தப்புன்னு தானே சொல்லணும், அதுதானே முறை அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வராங்க. வள்ளி வந்து ராமச்சந்திரன் வந்ததுக்கப்புறமா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மைக் செட் மாமா கிட்ட வந்து சொல்கிறாங்க. மாறன் கிட்ட வந்து வீரா சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த மாதிரி, இங்கே பாரு என்ன நீ வந்து என்னை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து வரல, என் குடும்பத்தை கௌரவத்தை காப்பாற்றணும், என் அப்பாக்காக தான் வந்தேன், அப்படி தானே என்கிட்ட வந்து சொல்ல போகிற, இல்லைன்னா உன் மேலே வந்து எனக்கு காதல் இல்லை அப்படின்னோடனே கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட, ஆனால் ஒரு மட்டும் விஷயம் உண்மை அப்படின்னோடனே என்ன அப்படின்னு, உன் அப்பா உன் மேலே உள்ள பாசத்துக்காக தான் வந்தாங்க, அவர் உனக்காக வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து உனக்கு சின்னதாக ஏதாவது அடிபட்டால் கூட துடிச்சு போயிடுறாரு, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா சரி அதெல்லாம் போகட்டும் வாங்க கிளம்பி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ராமச்சந்திரன் எல்லாரையும் அனுப்புகிறப்ப வந்து இந்த பக்கம் வள்ளி கிளம்பி போகிறப்ப வந்து செம எமோஷ்னலாக வள்ளியும் சரி மைக் செட் மாமா ரெண்டு பேரும் எமோஷ்னலாக பார்த்துக்கிறாங்க. பார்த்ததுக்கப்புறமா மாறன் வந்து தோளில் ம கை போட்டுட்டு மாமா ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஊருக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா தான் கார்த்தி வந்து கடையில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து கார்த்தியை கூப்பிட்டு கண்மணி வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி என்ன பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிட்டீங்க, நீங்கள் வந்து என்னை மதிக்கலாம் மாட்டீங்களே, இந்த கடையிலேயே பெரிய படிப்பு படித்தவரெல்லாம் நீ தானே அப்படின்னா, அண்ணே நீங்கள் இன்னும் அதையே மனசில் நினச்சிட்டு இருக்கீங்க, நான் அதெல்லாம் வந்து மறந்துட்டேன், அது ஏதோ பழசு கோவத்தில் இருந்தேன் அதுக்காக தான், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாதுங்கிற மாதிரி கேஷுவலாக சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ராகவன் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி, ஏ ராகவா எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வேணும் கொஞ்சம் கடனாக கூட அப்படின்னு சொன்னோன்னே, எதுவும் பேசாமல் இருக்கியே, ஏன் என் அப்பா கிட்ட கேட்டால் வந்து ஏதாவது சொல்லுவார், நீ கொஞ்சம் கொடுத்தேன்னா எனக்கு கொஞ்சம் ரொட்டேஷனுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு செகண்ட் யோசித்து பார்த்துட்டு சரி கார்த்தி கணக்கு வழக்கு முடித்தோன்னே வந்து நான் வீரா கிட்ட சொல்லி வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போயிடுறாங்க. டேய் நீ சந்தோஷமாக போகிற இல்லை கார்த்தி, இன்றைக்கி தான் உனக்கு இந்த கடையில் வந்து கடைசி நாள், இனிமேல் வந்து இந்த பிஸ்னஸ்குள்ளே உன்னால் காலடியே எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு நான் ஒன்று பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு கண்மணி வந்து பயங்கரமாக திட்டம் போட்டு வச்சுருக்காங்க.
கடையில் வந்து புடவை எடுக்கிறதுக்காக ஒரு குடும்பம் வந்து நிற்கிறாங்க. வந்தோடனே ராகவன் வந்து கூப்பிட்டு வாங்க வந்து துணி எடுக்கலையா அப்படின்னோடனே, இல்லைப்பா உங்கள் அப்பா வந்துடட்டும், உங்கள் அப்பா தான் வந்து எனக்கு துணி எடுத்து கொடுத்தாரு, என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்துச்சு, அதுக்காக தான் உங்கள் மூணாவது பொண்ணுக்கு கல்யாணம் அவரே வரட்டும் அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் வந்துடுறாங்க. வாங்க எப்படி இருக்கீங்க, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப விஷயத்த சொன்னோன்னே, நல்லபடியாக எனக்கு வந்து இது மாதிரி வந்து கல்யாணத்துக்கு புடவை எடுத்து கொடுக்குறதுல வந்து உள்ள சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காது, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுக்கு வந்து புடவை வந்து ராமச்சந்திரனே வந்து பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்துட்டு ரொம்ப நன்றி நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. கொடுத்து முடித்தோடனே கரெக்டாக வந்து அந்த பசங்களுக்காக வந்து துணி தைச்சிட்டு போனவர் வந்து தூக்கி துணியை எடுத்து ராமச்சந்திரன் மூஞ்சியில் வந்து வீசி அடிக்கிறாங்க. ராமச்சந்திரா, உன்னை வந்து நாற்பது வருஷமாக நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ வந்து இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிறப்ப ராகவன் வந்து கோவப்படுறாங்க. பார்த்து பேசுங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன நடந்து போச்சு இப்போ அப்படின்னா, இங்கே பாரு நீ கொடுத்த இல்லை அந்த துணியை அதை பாருன்னு சொல்லிட்டு அந்த துணியை வந்து கிழிச்சு காட்டுறாங்க. கிழிச்சோன்னே என்ன இவ்வளோ வந்து குவாலிட்டி மோசமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், பின்ன உன்னையெல்லாம் வந்து நம்பி நான் வந்து இதை வந்து சேவைக்காக தான் செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, நீ இப்படி இருந்தும் இதில் போய் வந்து லாபம் பார்க்க இப்படி மோசம் பண்ணிட்டியே அப்படின்னா, அப்படிலாம் நான் பண்ணுவேனா, இத்தனை வருஷமாக உனக்கு தெரியும்ல அப்படின்னா, ஆமாம் இத்தனை வருஷம் நீ பண்ணலை, ஆனால் இந்த தடவை பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி உன் பையனை அனுப்புனேன், ரொம்ப சிறப்பாக பண்ணி வச்சுருக்கான். இந்த மாதிரி கார்த்தி மேலே வந்து பழியை தூக்கி போட்டுறாங்க. இங்கே பாரு, எனக்கு என் மேலே நம்பிக்கை இருந்தால் ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடு, மற்றபடி நான் வந்து எல்லா பிரச்சனையும் வந்து சரி பண்ணுறேன் அப்படின்னு. சரி கடைசியாக நீ கேட்குற அதுக்காக செய்கிறேன், மற்றபடி வந்து எனக்கு துளி கூட இஷ்டம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு போயிடுறாப்புல. கொஞ்சமாவது வாங்குகிற காசுக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்கு வந்து நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொ போனதுக்கப்புறமா வந்து அவருக்கு வந்து ராமச்சந்திரன் செம கோவத்தில் கார்த்தி மேலே இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக கண்மணி வந்து, மாமா நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க விடுங்க, ஏதோ தெரியாமல் கார்த்திக் வந்து ஏதோ கா காசு வந்து பத்தலை போல் சூழ்நிலை, அதனால் இது மாதிரி நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி மேற்கொண்டு வந்து கார்த்தி மேலே வந்து கோவப்படுத்துகிற மாதிரியே வந்து பழி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக கார்த்தி வந்து வந்தோடனே அந்த துணியை பார்த்துட்றாங்க. இது எதுக்கு கீழே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துணியை எடுத்துகிட்டு போய் வந்து ராமச்சந்திரன் முன்னாடி போய் வந்து நின்னோன்னே இங்கே ராகவனும் சேர்ந்து சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காகடா இப்படிலாம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் இது ஏன் கிடக்குது, நான் ஒன்றும் செய்யலை, நான்லாம் குவாலிட்டியாக தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து பேச ஆரம்பிக்க, சும்மா நடிக்காதீங்க கார்த்தி, உங்கள் மேலே வந்து எவ்வளோ மரியாதை மதிப்பு எல்லாம் வச்சுருந்து இந்த கடையில் வந்து விட்டாங்க மாமா, அதுக்காக வந்து நீங்கள் யாருமே அந்த கிளைண்ட் வந்து யாருமே கேட்க முடியாத அளவுக்கு வந்து அவ்வளோ மோசமாக வந்து மாமாவை பற்றி சத்தம் போட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு துணியில் கூட வந்து இப்படி ஏமாற்றி பிழைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லிட்டாங்க. இத் இத்தனை வருஷம் அவர் இது மாதிரிலாம் கேட்டாரா, நாற்பது வருஷமாக கட்டி காத்த கௌரவத்தை உங்கள் ஒரே நாளில் மொதல் எடுத்த ஆர்டர்லேயே இப்படி பண்ணி வச்சுருக்கீங்களே, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? காசு வேணும்னா கேட்டு வாங்கணும் கார்த்தி, அதை விட்டுட்டு இந்த மாதிரி சூழ்ச்சியெலாம் பண்ணி வந்து சொந்த கடையிலேயே வந்து சுரண்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா இந்த பக்கம் கார்த்தி கோவப்பட்டு தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, நீ யாரை பார்த்து வந்து இந்த மாதிரி காசு திருடுறங்கிற இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, என்ன பேசுகிறீங்க, பார்த்து பேசுங்க அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து ஏய் சும்மாறா, அதான் வந்து எல்லாம் தெரிஞ்சு போச்சு, மாட்டிக்கிட்டே இல்லை, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் சமாளிக்கிற வேலை வச்சுக்காதன்னு ராகவனும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
அப்போ கரெக்டாக வீராவும் மாறன் ரெண்டு பேரும் வராங்க. வந்ததுக்கப்புறமா வந்து ராமச்சந்திரன் எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக கோவத்தோடு உட்காந்துருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து மாறன் வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு கார்த்தி, எதுக்காக வந்து இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க? இல்லைடா, நான் வந்து தேவையான எல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் எல்லாமே பார்த்து பார்த்து தான் வந்து அனுப்பி வச்சுருக்கேன். இப்போ என்னடான்னா இது நான் அனுப்பின துணியே கிடையாது, இவங்க மட்டுக்கும் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா கண்மணி மேற்கொண்டு வந்து கார்த்தியை பார்த்து, இப்போ தான் காசு வேணும்னு கேட்டீங்க, உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை, ஒரு பிஸ்னஸ் பண்ணால் உருப்படியாக பண்ணணும், அதை விட்டுட்டு எல்லா இடத்துலையும் வந்து இங்கே பண்ணுறேன் அது பண்ணுறேன் கேட்டால் பெரிய படிப்பு படிச்சிருக்கேன்னு சொல்லிவிட்டு பண்ணுறது எல்லாமே வந்து பித்தலாட்டத்தனமாக பண்ணிகிட்டு இருக்க, இதுக்கு எதுக்கு நீ வந்து பெருசாக பேசுகிறங்கிற மாதிரி அதிரடியாக வந்து ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் கையை தூக்கி கண்மணியை பார்த்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க கார்த்தி. இன்னொரு வாட்டி வந்து எதுவாக இருந்தாலும் எங்கள் அப்பா கேட்கட்டும், அதை விட்டுட்டு நீங்கள் எதுக்கு தேவையில்லாத விஷயத்துலலாம் வந்து தலையிட்டுக்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி கண்மணியை பார்த்து பேசணுன்னா ராகவன் வந்து பண்ணுறதெல்லாம் நீ பண்ணிவிட்டு நீ மாட்டுக்கும் அவன் மேலே வந்து பழியை போட்டால் என்னடா நியாயம் அப்படின்னு சொன்னால், நான் தான் பண்ணலைன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், அதை யாராவது காது கொடுத்து கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்கிறதோட அதிரடியாக வந்து எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க.